ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எதற்கும் கலங்காத சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் ஏற்பட்டாலும் எதற்குமே சளைக்காமல் நிமிர்ந்து நடை போடுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர் வாழ்க்கையில் பெரிய பாரம், பெரிய துயரம்லாம் நடந்திருக்குங்க. எல்லாத்தையும் அவங்க சாதாரணமாக தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அவ்வளவு தைரியமானவர்கள், சிங்கம் போல் கர்ஜிப்பவர்கள். மற்றவங்க பார்க்கும்பொழுது திமிர் பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அவங்கக்கிட்ட அந்த மாதிரியான எந்தவித குணங்களும் கிடையாது. நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். தைரியமாக இருக்கிறதானுங்க இன்னைக்கு வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அதை தான் அவங்க செய்கிறாங்க. ஆனால் மற்றவங்க கண்ணுக்கு அது எப்படி தெரியும்னா திமிராவோ தலகணமாவோ தெரியுது. இது அவங்க மேலே எந்த விதத்திலையும் குற்றமே கிடையாது. புரிந்து கொண்டவர்கள் தான் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கட் அண்ட் ரைட்டாக சொல்லுவாங்க. சரினா சரி, தப்புனா தப்பு. அது யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. பணத்திற்கோ பொருளுக்கோ அவங்க மயங்குற ஆட்களும் கிடையாது. சிம்மராசிக்காரர்கள் வைராகியம் உடையவர்கள். எதையாவது சாதிக்கணும், எதையாவது செய்யணும்னு நினைப்பாங்க. இதனால நிறைய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க. இவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்க. சிம்ம ராசிக்கெல்லாம் யாருமே ஆலோசனை பண்ணவே தேவையில்லைங்க. அவங்களே அவ்வளோ டேலண்டட் பர்சன் தான். இருந்தாலும் அவங்களோட நிலைமை, அவங்களோட தகுதி அவங்களுக்கு தெரியாதனால மற்றவங்களோட சொல்லெல்லாம் கேட்டிருப்பாங்க நிறைய இடத்துல. ஏன்னா இயற்கை தானே, எல்லாமே இயற்கை தான், இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கேட்டு அதில் செயல்பட்டு நிறைய இடத்துல பெரிய பொருளாதார இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. தரமட்டமாக ஆனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க சிம்மராசியில். அப்பையும் தைரியத்துடன் தான் இருப்பாங்க. சரி நடந்துருச்சு, என்ன பண்ணுறது, ஆனால் இதுக்காக நம்ம தோத்துற முடியாது, தோல்வி அடைஞ்சதை ஒத்துக்கவும் கூடாது, நம்ம ஓடிக்கிட்டு தானே இருக்கோம், சரி பண்ணிடலான்ற ஒரு எண்ணத்துலேயும் வைராகியத்துலையும் இன்னைய வரைக்கும் நிறைய பேர் துணிச்சலாக நிற்கிறாங்க. அவங்க முகத்தில் எப்பயுமே ஒரு தைரியம் இருக்கும். கர்வம் இல்லை, இது தைரியம். நிறைய பேர் அதை கர்வமாக நினச்சிவாங்க, கர்வம் பிடிச்சி போய் திரியிறாங்க, இவ்வளோ விட்டுட்டு வந்து இவ்வளோ திமிரில் இருக்கிறாங்கன்னு. நிச்சயமாக கிடையாதுங்க. அந்த கர்வம் இல்லாத ஒரு திமிர் இல்லாத ஒரு ஆட்கள் அவங்க தான். அவங்க எந்த விதத்துலையும் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் இவங்க. இந்த தைரியம் தாங்க இவங்களை முன்னேற்றவே வைக்கிது. ஒவ்வொரு இடத்துலையும் எந்த இடத்துலையும் உடஞ்சி போகாமல் இருப்பாங்க. நிறைய மன உளைச்சல் இருக்கும், இவங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கும். ஆனால் எந்த இடத்துலையும் உடஞ்சி போகக்கூடாதுன்னு வைராகியத்தோடு இருக்கிறவங்க சிம்மராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, இனி எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை இவங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வெற்றியும் அடைய வைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்ம ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன். சிம்ம ராசிக்கு மட்டுமே உரியவராக இருக்காருங்க சூரிய பகவான். வேற எந்த ராசிக்கும் ராசிநாதனாக அவர் வரல. இதே மற்ற கிரகங்கள் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, ரெண்டு ரெண்டு ராசிக்கு இருப்பாங்க.
ஆனால் சிம்ம ராசிக்கு மட்டும்தான் சூரிய பகவான் ராசிநாதனா அமைகிறார். வேற எந்த ராசிக்கும் சூரிய பகவான் வரலை. அப்போ எவ்வளவு பெரிய ஆட்கள் இவங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு அவ்வளவு ஒரு மன உறுதியும் தைரியமும் எங்கேருந்து வருதுன்னா சூரிய பகவான் ராசிநாதனே அப்படி தைரியமானவர், தலைவன் அவர், நவகிரகங்களின் தலைவன். அப்படி இருக்கும் பொழுது அந்த ராசி எப்படி அடங்கி போகும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க அடங்க மாட்டாங்க, வைராக்கியமாக தான் இருப்பாங்க, துணிச்சலாக தான் இருப்பாங்க, செய்யும் வேலையில தெளிவாக செய்யணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். இவங்க ராசிநாதன் அருமையாக இருக்காருங்க. இவருக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்குது. சூரிய பகவான் இவங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ராசிநாதனும் சப்போர்ட்டு, கிரகம் நிலவரப்படியும் சப்போர்ட் பண்ணும்பொழுது இவங்களுக்கு நிறைய பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இது நாள் வரைக்கும் இவங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டு தப்பாக பேசினவங்க எல்லாமே இப்போ வந்து சைலண்ட்டாக ஆவாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட தகுதி வளரும், பேர் புகழ் கிடைக்கும், அந்தஸ்து உயரும், கௌரவம் இவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் இவங்களுக்கு பிடிச்சது. கௌரவமாக இருக்கணும், நிமிர்ந்து நிற்கணும், எந்த சூழ்நிலையிலையும் யார் காலையும் விழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான அமைப்பை இவங்க மனசுக்குள்ளே உறுதியாக எடுத்துக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். இதெல்லாம் இவங்களோட இயல்பு, இயற்கை. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்களே நினைச்சாலும் மாற்றிக்கவே முடியாது. இயற்கையாகவே இவங்களுக்கு அந்த குணங்களை கடவுள் கொடுத்துட்டார். இது சூரிய பகவானால் வந்த இதுதான். இது இது தப்பும் கிடையாது. இதெல்லாம் அவங்க சரியான நேர்கொண்டு போகிறதுக்கான வழிவகை. இல்லைன்னா இவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை மாதிரி வேற யாராக இருந்தால் உடஞ்சிருவாங்க. ஆனால் இவங்க எந்த சூழ்நிலையிலையும் உடையாமல் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் இதுதான். எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்க. கஷ்டமாக இருந்தாலும் ச அதை சமமாக ஏற்றுக்குவாங்க, வெற்றியாக இருந்தாலும் சமமாக ஏற்றுக்குவாங்க, எதற்கும் கலங்க மாட்டாங்க. இப்போ வெற்றி அடைஞ்சிட்டோன்னா ஆடுவாங்களான்னு ஆட மாட்டாங்க. அப்பையும் அவங்களோட அமைதி, அவங்களோட தன்மை எல்லாம் அப்படியே தான் இருக்கும். அதை மாதிரியான ஆட்கள் வந்து சிம்மராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட குணம் படைத்தவருக்கு இவங்க ராசிநாதன் நல்ல சப்போர்ட். இப்போ அரசாங்க உதவி ஏதாவது வேணும், இது வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக கிடைச்சிரும். அரசாங்க வேலைக்கு நான் போக போகிறேன், எக்ஸாம் எழுதலாமா, நான் தைரியமாக எழுதுங்க, வெற்றி கிடைச்சிரும். முயற்சி மட்டும் கைவிடாமல் பண்ணும் பொழுது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வர்றாரு. அதே போல் அப்போ உங்களுக்கு சூரிய பகவானும் குரு பகவானும் சப்போர்ட்டுன்னும் பொழுது இன்னும் வெற்றி தானே. தொழில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குரு பகவான். வேலையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை, எனக்கு பிடிக்கல ஆனால் வேறு வழியில் குடும்பத்துக்காக செஞ்சிட்ருக்கிறான்றவங்களுக்கு அவங்களுக்கு பிடித்த வேலை, அவங்க அனுபவத்துக்கு ஏற்ற வேலை, அவங்க படிப்புக்கு ஏற்ற வேலை, அந்த மாதிரியான வேலை இப்போ அவங்களுக்கு கிடைக்கும். எந்த கம்பெனியில் வேணாலும் புதுசாக நீங்கள் வந்து போடலாம், அப்ளிகேஷன் போடலாம், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சிம்மராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு மாதிரி நல்ல ஒரு வைபோடு இருப்பாங்க.
யார்கிட்டையும் இவங்க ஆலோசனை கேட்க மாட்டாங்க. ஆனால் இவங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை பண்ணுற இடத்துல தான் இருப்பாங்க. அதுவும் நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. யாருக்கும் தவறான ஆலோசனை என்றைக்குமே கொடுக்க மாட்டாங்க. இதை செய்யுங்கன்னு சொன்னாலே அது வந்து வெற்றி தான் அர்த்தம். அவ்வளோ சீக்கிரம் சொல்லவும் மாட்டாங்க யாருக்கும். ஆனால் அவங்க சொல்கிறாங்கன்னா அது நமக்கு வெற்றியான வாய்ப்பாக தான் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள் இவங்க. அதே போல் திருமணம் ஆகாதவர்கள் இப்போ திருமண பாக்கியம் உண்டாகும். சிம்மராசிக்கு திருமண யோகம் உண்டாகுது. குழந்தை வரம் ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு எந்த காலேஜ் கேட்குறீங்க, எந்த பாடப்பிரிவு கேட்குறீங்களோ அது அத்தனையும் கிடைக்கும். அப்படி ஒரு இடத்துல இப்போ சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. முயற்சி பண்ணுங்க. அதே போல் பொருளை கொடுத்துட்டு என்னால் வாங்க முடியாமல் இருக்குது, நிறைய பேருக்கு பணம் கொடுத்துட்டு ஆனால் திருப்பி தராமல் இருக்கிறாங்கன்றவங்களுக்கு இப்போ கேட்டு பாருங்கள், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கேளுங்க, விட்டுறாதீங்க. விட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. கேட்டுக்கிட்டே இருந்தால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சண்டை போடாதீங்க. சண்டை போட்டிங்கன்னா கொஞ்சம் அப்புறம் கிடைக்கும், ஆனால் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அமைதியாக கேட்டு பாருங்கள், அவங்க கொடுத்துருவாங்க. சிம்ம ராசிக்கு செவ்வாய் சரியில்லாமல் இருக்காருங்க. செவ்வாய் சரியில்லைன்னா பெரிய பிரச்சனை ஏற்படுமானா பெரிய பிரச்சனை ஏற்படாது. ஆனால் இப்போ இடத்த விற்க போகிறேன் இல்லை இடம் வாங்க போகிறேன்றவங்களுக்கு பிரச்சனை வரதான் செய்யும். அதனால் அந்த மாதிரியான சூழ்நிலையை இப்போ கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. மிச்சப்படி அதுவாக எந்த பிரச்சனையும் கொடுக்காது. நீங்கள் செயல்படும் விதத்தால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரத்த பந்த உறவுகள்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ரொம்ப ஒட்டி ஒராசாதீங்க, அது பிரச்சனையை கொடுக்க தான் செய்யும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இந்த குறிப்பிட்ட காலங்கள், இது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான் இருக்கும். செவ்வாய் ஒரு ராசியில் அந்த காலகட்டம் கொஞ்சம் சுமாராக இருக்கும் பொழுது நாம் வந்து உஷாராக இருக்கிறது நல்லது. ஜாக்கிரதையாக இருங்க. ரத்த பந்த உறவுகள் ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறாங்கன்னா அதை காது கொடுத்து நிச்சயமாக இப்போ கேட்காதீங்க, அது தவறாக போயிடும். அவங்க நல்ல விதமாக கூட சொல்லியிருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அது தவறான சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டுடும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் உடல்நிலை வந்து ஏதாவது ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முடி கொட்டுறது இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்துக்கோங்க. உடனடியாக டாக்டரை பாருங்கள். எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனை தான், பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் உடனடியாக ஒரு மருத்துவரை பார்த்து ஆலோசனை பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். ஏதோ பெருசாக பிரச்சனை இருக்க மாதிரி ஒரு இமேஜினேஷனுக்கு போயிடுவீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த மாத்திரை மட்டும் சாப்பிடுங்க, ஒரு இருபது நாள் சாப்பிடுங்க சரியாக போயிடுவாங்க, பத்து நாள் சாப்பிடுங்க சரியாக போகணுவாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம தேவையில்லாமல் பயப்படணும்? அதெல்லாம் எளிமையாக இப்போ வந்து சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்லதை சொல்கிறார், ஆலோசனை கொடுக்குறார். இவ்வளோ நாளாக தெளிவில்லாமல் குழப்பிட்டு இருந்த உங்களுக்கு தெளிவான சிந்தனைகளை ஏற்படுத்தி விடுறார். இதை செய், இதை செய்யாத, இதன் கூட பழகு, இவங்க தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அறிவு சிந்தனை தெளிவு கிடைக்க வைக்கிறார் புதன் பகவான். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார்.
மூளை செயல்ப கரெக்டாக செயல்பட்டாலே போதுங்க, எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடலாம். கணக்கு போட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஜெயிப்பீங்க. கணக்கு எப்படி போடுவீங்க? அறிவாளித்தனமாக போட்டால் தானே சரியாக இருக்கும். அதை மாதிரி தான் அறிவாளியாக செயல்படுவீர்கள். இப்போ இருக்கிற காலகட்டம் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது வந்து இப்போ எப்படின்னா, புதன் பகவானால் பெரிய மாற்றம் இல்லைனாலும் அவர் சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணும் பொழுது பெரிய கிரகங்களால் பெரிய சப்போர்ட் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி சாதாரணமாக ஆகிடும். அதுதான் இப்போ வந்து கிரக நிலவரம் இப்படி இருக்கிறதெல்லாம் சொல்கிறது. புதன் பகவானால் அறிவு சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்கும் பொழுது வெற்றி உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிரும். இவ்வளோ நாள் இருந்து வந்த பிரச்சனைகள்லேருந்து கூடிய விரைவில் பிரச்சனை தீந்துடும். அதே போல் கடனை எப்படி அடைக்கணும்னு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு கரெக்டாக இப்படியெல்லாம் அடைக்கலாம், இப்படி பொருளாதாரம் வருது, இதை செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கணக்கு போட்டு கொடுத்துரும் புதன் பகவான். இதெல்லாம் உங்களுக்கு எளிமையாக உங்களுக்கு சின்ன சின்ன பரிகாரம் போல் ஆயிடும், கவலைப்படாமல் இருக்கலாம். சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சுக்கிரனால் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். அதான் எங்கேயாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா வராமல் இருந்துச்சுன்னா இப்போ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வர பொருள் அந்த பணம் வந்து செலவாகாத அளவுக்கு இருக்கும், விரயம் ஆகாத அளவுக்கு இருக்கும். நல்ல செலவு பண்ணீங்க அப்படியே பண்ணணும்னாலும் ஒரு நல்ல செலவாக இருக்கும். தேவையில்லாமையோ விரயமாவோ பண்ணி கவலைப்படுற அளவுக்குலாம் பொருள் விரயம் ஆகாது. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அம்சமான இடத்தை கொடுக்குறார், நல்லது தான் செய்கிறார். இது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். இதெல்லாம் நல்ல அம்சமாக இருக்கும் பொழுது நிறைய மாற்றம் உங்களுக்கு உறுதியாக உண்டாகுதுங்க. சிம்மராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் முன்னேறத்திற்கான வழியை மட்டும் தேடிக்கிட்டு இருந்தால் போதும். எதெல்லாம் முதல்ல செஞ்சீங்களோ அதெல்லாம் செய்யாமல் நிறுத்திட்டு புதுசாக என்னெல்லாம் செய்யணும்னு சிந்தனை பண்ணுங்க. பழைய சிந்தனைக்கு போகவே போகாதீங்க. அதெல்லாம் தவறுதல், ஏதோ தவறுதான் நடந்துருச்சு, விட்டுடணும், போயிட்டு போகுது. ஒரு காலகட்டத்தில் ஒரு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த காலகட்டத்தை நம்ம கடந்துட்டோம், கெட்டதை நான் கடந்துட்டோம். நல்லதற்கான வழிவகையை தேடிக்கிட்டிங்கன்னா இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்குது உங்களுக்கு. சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சந்திரனால் பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. அந்த கிரகம் சரியாக இருந்தாலும் சரியாக இல்லைனாலும் பெரிய பிரச்சனை இருக்காது. மன உளைச்சலாக இருக்கும், எப்பயும் டென்ஷனாக இருக்கும். ஏற்கனவே கொஞ்சம் கோவக்காரங்க நீங்கள். சாதாரணமாக யாராவது உங்களை ஒன்று சொல்லிட்டாலே பயங்கரமாக கோவம் வரும். ஏன்னா உங்களுக்கு மரியாதை ரொம்ப முக்கியம்னு நினைப்பீங்க. மரியாதையாக இருக்கணும் உங்ககிட்ட, அலட்சியப்படுத்தினா பிடிக்காது. அப்படிப்பட்ட நீங்கள் இப்போ வந்து யாராவது சின்னதாக ஏதாவது சொல்லிட்டாலோ ஏதாவது பண்ணிட்டாலோ உங்களுக்கு அப்படி ஒரு கோபம் வரும், மன உளைச்சல் ஆவீங்க. அதெல்லாம் பண்ணிக்காமல் பார்த்துக்கோங்க. அவங்க சொல்லி நீங்கள் ஒன்றும் ஆக போகிறதே கிடையாது. நீங்கள் நீங்கள் தான் எப்பயுமே. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யாராலையும் உங்களை வந்து எந்த விதத்துலையும் எதுவும் பண்ண முடியாது. அதனால் அதெல்லாம் மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு குழப்பிக்கிட்டு சஞ்சலப்பட்டுக்கிட்டு பழைய நினப்பை நினச்சிக்கிட்டு பழசை நிறைய பேர் பழசை நினைப்பாங்க. நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், அவங்களாம் என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு ரொம்ப கொதிப்பாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. உடம்புக்கு தான் பிரச்சனை. அதெல்லாம் உங்கள் மனசை வச்சு உடம்புக்கு க வந்து கெடுதல் கொடுத்துக்காதீங்க.
யாரும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. உங்கள் உரிய இடத்தை நீங்கள் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அதை நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை வாழறதுக்காக முயற்சி பண்ணுங்க. மனசுக்கு இடம் கொடுக்காதீங்க, மனசை அலைப்பாய விடாதீங்க. தெளிவாக வச்சுக்கோங்க, எல்லாம் சரியாயிடும், காலம் வந்துருச்சு அப்படின்னு நம்புங்க. உங்கள் நம்பிக்கையான இருக்கும் பொழுது மனசு அந்த அளவுக்கு வேலை செய்யாது. மூளையை வேலை செய்ய வைங்க, தெளிவு கொடுக்கும். மூளை வந்து மனசுக்கு தெளிவு கொடுக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்குது, சரியாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்க. சுமாரான பலனை தராருங்க. சனி பகவான் நல்ல பலனும் கொடுக்கல, கெடு பலனும் கொடுக்கல. இது வந்து ஒரு சுமாரான பலன். நிறைய நல்லதும் இருக்கும், நிறைய பிரச்சனையும் இருக்கும். தேவையில்லாத உறவினர்களுடன் வந்து ரொம்ப இழைச்சிக்காதீங்க, ரொம்ப கிட்ட வச்சுக்காதீங்க. உங்களோட ரகசியங்களை சொல்லாதீங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அதை சொல்லாதீங்க. அதே போல் தேவையில்லாமல் கணவன் மனைவி இடையே நிறைய பேர் உள்ளே வருவாங்க, அவங்களெல்லாம் வர விடாதீங்க. நீங்களும் எந்த குடும்பத்துக்கும் போய் அட்வைஸ் பண்ணாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அதெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் ஏதாவது சாதாரணமாக சொல்ல போய் அது பெருசாக பிரச்சனையாகும், உங்கள் பேர் கெட்டு போயிடும். கடைசியில் அவங்க சேர்ந்துக்குவாங்க, உங்களை அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேசும் பொழுது நிதானமாக பேசணும். இந்த சனி பகவான் கொஞ்சம் சரியில்லாத பொழுது நாம் பேசுகிறதா சரியாக பேசணும். ஏதாவது சின்னதாக தவறுதலாக பேசிட்டாலும் அது பெரிய விளைவுகளை வந்து ஏற்படுத்தி விட்டுடும். அதனால் பேசும் பொழுது ஜாக்கிரதையாக பேசுங்க. யார் மனசும் கஷ்டப்படாத அளவுக்கு பேசுங்க. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை கெட்டியமாக பிடிச்சிக்கிறதுக்கு பாருங்கள். அலட்சியப்படுத்திடாதீங்க. இதெல்லாம் ஏன்னா உங்ககிட்ட கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள், இது கொஞ்சம் அலட்சியமாக இருப்பீங்க, எதுவும் ஒன்று என்ன எதுவும் பண்ணிடாதுன்னு ஒரு தைரியத்தில் இருப்பீங்க. அதெல்லாம் சரியானதாக இருந்தாலும் அந்த அலட்சியம் தேவையில்லை. முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அந்த முன்னேற்றத்தை தான் பார்க்கணும். அப்போ அலட்சியப்படுத்தி எதையும் தடை பண்ணிக்க கூடாது. உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அது பெரிய பிரச்சனை இல்லை, இருந்தாலும் ஏதோ ஒரு மனபாரம், உடம்பு ரீதியான பிரச்சனை இதெல்லாம் வரும். சனி பகவான் அப்படி ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார், செலவையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். அதனால் நிதானமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரர்கள் இப்போ நிதானமாக இருக்கணும். அதுவும் சொந்தக்காரங்க கிட்ட ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் எடைய வச்சுக்கோங்க, காலத்துக்கும் அந்த உறவு நீடிக்கும். ஒரே நாளே ஒரே மாசத்துலேயே அறுத்து விட்டு போகிற உறவு கிடையாது உறவுன்றது. அதனால் முடிந்த வரைக்கும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதை போல சூழ்நிலை இருக்குது. அவங்க ஏதாவது தேவையில்லாமல் உங்களை வாயை கிண்டி விடுறது, தேவையில்லாமல் பேசுறது, சங்கடத்தை ஏற்படுத்தெல்லாம் செஞ்சாலும் கண்டு காணாமல் போயிடுங்க, காதுலேயே வாங்கிக்காதீங்க. அது உங்களை கிடையவே கிடையாது, அதற்குரியவர்கள் நீங்கள் கிடையவே கிடையாது. நீங்கள்லாம் வந்து ஒரு கோல்டு மாதிரி. அவங்க பேசுகிறதெல்லாம் பேசினா போயிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுங்க. எந்த தங்கத்தையும் எந்த அழுக்கும் தீண்டாது. அதை போல தான் நீங்கள் தங்கம் போன்றவர்கள். அந்த அழுக்கான ஒன்று வந்து உங்கள் மேலே படியாது. அதை நினச்சிக்கிட்டிங்கன்னா எந்த விதத்துலையும் கவலைப்பட மாட்டீங்க. அதனால சனி பகவான் இப்படி இருக்கிறாரு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடல்நிலையை பார்த்துக்கோங்க, மனசை பார்த்துக்கோங்க, பொருளாதாரத்தை பார்த்துக்கோங்க, உற்றார் உறவினரிடம் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. இது இப்படிப்பட்ட காலகட்டம் இருக்கும் பொழுது வெற்றி பாதையை நோக்கி போகிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தடையை ஏற்படுத்தி விட்டுறாமல் பார்த்துக்கிட்டாலே போதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க.
ராகு பகவான் உங்களுக்கு மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மனோகாரகர் அவர். மனசை தைரியமாக வச்சுக்க சொல்கிறார். வா பார்த்துக்கலான்னு சொல்லுன்றார். அந்த மாதிரி தைரியமாக இருங்க. ஏற்கனவே தைரியத்துக்குரியவர்கள் தான் இருந்தாலும் சில ம மன சஞ்சலங்கள் இருந்திருக்கும், அதெல்லாம் தீர்த்துருவார். பொருளாதார தடை இவ்வளோ நாள் இருந்துகிட்ருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். இப்போ அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கேது பகவானால் என்ன ஆக போகுதுன்னா பிரச்சனை எல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தம். இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட வம்பு பண்ணவங்க, தேவையில்லாமல் பேசினவங்க எல்லாம் கொஞ்சம் உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறார். கேது பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல வர்றார். விநாயகர் வழிபாடு மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க சிம்மராசிக்காரர்கள். தொடர்ந்து பண்ணுங்க. எப்போ நேரம் கிடைக்குதோ, நாள் கிழமெல்லாம் தேவையில்லை. என்னைக்கு உங்களுக்கு டைம் கிடைக்குதோ போயிட்டு விநாயகரை பார்த்துட்டு ஒரு அருகம்பில் சாத்திட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிறைய மாற்றம். அதே போல் காலம் முழுக்கவும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணியே தாங்க ஆகணும். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் பொழுது காலம் முழுக்கவும் நீங்கள் அவர் பாதத்தில் சரணடைந்தால் மட்டுமே போதும். எந்த கிரகமும் உங்களை தீண்டவே தீண்டாது. சூரிய பகவான் அத்தனையும் பார்த்துக்குவார். அதனால் தினந்தோறும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. வாழ்க்கையில் எளிமையாக ஜெயிச்சிருவீங்க. வெற்றிக்கு உங்களுக்கு பக்கத்திலேயே இருந்துடும். எல்லாம் வல்ல இறைவனோட எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.